நத்தம் பக்கத்துல திடீர்னு சாலையில கேட்ட பயங்கர சத்தம். சாலையின் நடுவுல இருந்த தடுப்பு மேல தனியார் பேருந்து மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஓட்டுநர் இருக்கை கதவு வழியா ஏணி மூலமா பயணிகள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் காயமடைஞ்சு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காரு. கோயம்புத்தூர்ல இருந்து தேவக்கோட்டை நோக்கி இரவு 11 மணி அளவுல தனியார் சொகுசு பேருந்து ஒண்ணு கிளம்பி போயிட்டு இருந்திருக்கு. இந்த பேருந்த செந்தில்குமார் அப்படின்ற மதுரையை சேர்ந்த ஓட்டுநர் ஓட்டிட்டு போயிருந்திருக்காரு. இந்த சூழலை தான் இந்த பேருந்து அதிகாலையில திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வழியா போயிட்டு இருக்கும் போது விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கு. நத்தம் பக்கத்துல இருக்கக்கூடிய மெய்யம்பட்டி பகுதியில சாலையின் நடுவுல இருந்த தடுப்பு மேல மோதி இந்த பேருந்து விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கு. இந்த தடுப்புல ஒளிரும் பட்டைகள் இல்லாததால தடுப்பு கண்ணுக்கு தெரியாம இருந்ததா கூறப்படுது. இதனால கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து தடுப்பு மேல மோதி விபத்துக்குள்ளானதா கூறப்படுது. பயங்கர சத்தத்தோட இது தடுப்பு மேல மோதின உடனே பயணிகள் பதறி அடிச்சுட்டு போய் வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. பேருந்தினுடைய முன்பக்கம் முழுசா இந்த தடுப்பு மேல மோதி நின்றிருந்திருக்கு. நத்தம் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறையினர் விரைந்து வந்து இங்க மீட்பு பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. முன்பக்கம் பாதிக்கப்பட்டதால கதவு வழியா பயணிகள் இறங்க முடியாததால ஓட்டுநர் இருக்கை கதவு வழியா ஏணி மூலமா பயணிகள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதுல சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகாவுக்குட்பட்ட கிருங்காக்கோட்டை பகுதியை சேர்ந்த 42 வயதான ராணி அப்படின்ற பெண் காயமடைஞ்சதா கூறப்படுது. உடனடியா அவங்க மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பகுதியில தடுப்புல ஒளிரும் பட்டைகள் இல்லாததால அடிக்கடி விபத்து ஏற்பட்டுட்டு வரதா பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க.